ரொம்ப சந்தோஷம், இந்த மாதிரி நீங்கள் வந்து மெடிக்கலாக இதை அப்ரோச் பண்ணுற வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாங்க, டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் பொண்ணு வந்து இப்போ வந்து பெரியவள் ஆகலை, அதுக்கான ஏஜ் அட்டைன் பண்ணலை, இவளுக்கு ஒரு துன்பம் நடந்திருக்கு, அவரை கொன்னா வந்து இந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி இந்த படம் வந்து சொல்கிறாங்க. அவங்களை கொன்னாங்களா இல்லையா அப்படிங்கிறது இந்த படத்தோடைய கதை. பொதுவாகவே இப்போ உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, தேவை இருக்கோ இல்லையோ, வந்து இது ஒரு ட்ரெண்டு மாதிரி ஆகிப்போச்சு. அதாவது எப்படின்னா ஒரு ஒரு குழந்தைகளுக்கு எதிரான துன்புறுத்தலை வந்து சினிமாவில் சொல்லணும் அப்படிங்கிறது இது ஒரு நெசசிட்டி மாதிரி ஆகிப்போச்சு எல்லா டேரக்டருக்கும். வணக்கம், நான் உங்கள் ராகவ்குமார். இது DBICA athirvugal. மீண்டும் ஒரு விமர்சனத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நியூஸ் பேப்பரில் வரக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சிறுமிகளுக்கு எதிரான ஒரு பாலியல் வன்கொடுமை விஷயம் அல்லது பாலியல் துன்புறுத்தல் விஷயம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண் குழந்தைகளுக்கு
கோடம்பாக்கம் ஏரியா ஃபுல்லாக ஓட்டணும். என்ன பக்காவாக ஓட்டணும், இல்லைன்னா அவனுக்கு போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க.
பெண் குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய இந்த ஒரு பாலியல் வன்கொடுமை, பாலியல் துன்புறுத்தல்கள் அடிக்கடி வந்து நம்ம செய்தித்தாளில் பார்க்குறோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் இது அதிகமாகவே இருக்குது. இந்த பாலியல் துன்புறுத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பல இடங்களில் நடக்குது. அவங்க படிக்கிற இடத்துல, அவங்களுடைய வீடுகளில், அக்கம் பக்கத்தில் இருக்க வீடுகள், இந்த மாதிரி நிறைய இடங்களில் வந்து நம்ம பெண் குழந்தைகளுக்கு அதிகமான பாலியல் துன்புறுத்தல் அப்படிங்கிறது விஷயம் நடக்குது. இதை பற்றின ஓரளவு அவேர்னஸ் வந்து வந்திருக்கு. இருந்தாலுமே இந்த அவேர்னஸ் இன்னும் அதிகமாக தேவைப்படுது. இப்போ நிறைய படங்கள் பாலியல் துன்புறுத்தல், குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகளுக்கு எதிரான இந்த பாலியல் குற்றங்களை பேசக்கூடிய படங்கள் வந்து வந்திருக்கு. ஸோ இது ஒரு ட்ரெண்டு மாதிரியே இப்போ ஆகிப்போச்சு, அது ஒரு ஜேனராக மாறிடுச்சு. அந்த மாதிரி இப்போ ஒரு படம் வந்திருக்கு, அதோட பேர் வந்து வல்லமை. இதை கருப்பையா பாண்டியன்றவர் ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இதில் வந்து நம்ம பிரேம்ஜி கங்கை அமரன் நடிச்சிருக்காரு. ஒரு அப்பாவும் பொண்ணும் கிராமத்துலேருந்து வர்றாங்க. பிரேம்ஜி கங்கை அமரனும் அவரோட பொண்ணு திவதர்சினியும் கிராமங்கள்லேருந்து வர்றாங்க. சென்னையில் கோடம்பாக்கம் பகுதியில் அவங்க வந்து ஸ்டே பண்ணுறாங்க.
சென்னைக்கு பொழைக்க வந்த பல பேர் வாடகை கட்டுறதுக்காகவே வாழ்க்கை பூரா ஓடிக்கிட்டு இருக்காங்க.
என்ன பொண்ணு மேலே அவ்வளோ பாசமா?
சார், அவ தான் சார் என் உயிர். அவ இல்லைன்னா நான் இல்லை சார்.
ஒரு சிறிய வீடில் மாடியில் இருக்காங்க. அந்த சுச்சுவேஷனில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நாள் வந்து ஒரு ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஃபங்க்ஷனுக்கு இவங்க வந்து போயிட்டு வர்றாங்க. போயிட்டு வந்ததுக்கு மறுநாள் மாதிரி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ மறுநாள் வந்து இந்த பொண்ணு அவங்க அப்பா கிட்ட சொல்கிறா, அப்பா நான் வந்து எனக்கு உடம்புல சில மாற்றங்கள் இருக்குது, I think நான் வந்து ஒரு பெரியவளாயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதான் நான் ஏஜ் அட்டைன் பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, உடனே நேராக போய் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாரு. டாக்டர் வந்து ரொம்ப சந்தோஷம், இந்த மாதிரி நீங்கள் வந்து மெடிக்கலாக இதை அப்ரோச் பண்ணுற வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாங்க, டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் பொண்ணு வந்து இப்போ வந்து பெரியவள் ஆகலை, அதுக்கான ஏஜ் அட்டைன் பண்ணலை, இவளுக்கு பாலியல் ரீதியாக ஒரு துன்பம் நடந்திருக்கு, பாலியல் சீண்டல் நடந்திருக்கு, இதுதான் இந்த பெண் உடம்புல மாற்றங்கள் ஏற்பட்டதுக்கான காரணம் அப்படின்னு அந்த டாக்டர் சொல்கிறாங்க. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க,
பொண்ணையும் அப்பாவையும் கூட்டு வந்திருக்கேன் சார்.
கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள நடந்திருக்கலாம்.
பேசாமல் நம்ம சென்னை விட்டு வேற ஊருக்கு போயிடலாமாம்மா?
இன்னைக்கு சட்டம்லாம் சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சு போய் கிடக்குது.
செம்ம ஐடியாப்பா.
அப்போ பவரும் பணமும் இருந்தால் என்ன தப்பு வேணா பண்ணலாமா?
பிரேம்ஜியும் பொண்ணு திவதர்ஷினியும் உட்காந்துட்டு எது எதனால் இது நடந்துச்சு, இது யார் செஞ்சாங்க அப்படின்னு உட்காந்து யோசிக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு யார் செஞ்சாங்கன்னு சொல்ல தெரியல. அப்போது ரீகால் பண்ணுறாங்க. இந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே யார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு ரீகால் பண்ணி ஒரு ஒரு ஆளை வந்து அவங்க வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறாங்க. அந்த ஆள் யார் பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய இந்த பொண்ணோட ஸ்கூலுக்கு வந்த ஒரு ஒரு மனிதர். அவர் வந்து இதை மாதிரி பண்ணிடுறாரு அப்படின்ற மாதிரி அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ அவர் ரொம்ப சொசைட்டியில் மிகப்பெரிய ஆள். அவரை வந்து கொல்லணும்.
அன்போ வலியோ திருப்பி கொடுக்கணும்பா.
அவரை கொன்னா வந்து இந்த பிரச்சனை சால்வ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி இந்த படம் வந்து சொல்கிறாங்க. அவங்களை கொன்னாங்களா இல்லையா அப்படிங்கிறது இந்த படத்தோடைய கதை. பொதுவாகவே இப்போ உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, தேவை இருக்கோ இல்லையோ, அது வந்து இது ஒரு ட்ரெண்டு மாதிரி ஆகிப்போச்சு. அதாவது எப்படின்னா, ஒரு ஒரு குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் ஒரு துன்புறுத்தலை வந்து சினிமாவில் சொல்லணும் அப்படிங்கிறது இது ஒரு நெசசிட்டி மாதிரி ஆகிப்போச்சு எல்லா டேரக்டருக்கும். இதை சொல்லிட்டா உடனே நம்ம மக்கள்கிட்ட போயிடலாம் அப்படின்றது வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இதற்கு முன்னாடி, இதை சொல்கிறதுக்கு முன்னாடி அதை வந்து அவங்க வந்து ஸ்டடி பண்ணணும். எப்பயுமே பாலியல் துன்புறுத்தல்கள் என்ற விஷயம் வந்து சிறுமிகளுக்கு, குறிப்பாக குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தரால் தான் நடக்கப்படுது. அது வந்து வெளியிலிருந்து வர்றவங்களாலேயோ இல்லை மிகப்பெரிய ஆட்களாலேயோ அது வந்து பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் தமிழ்நாட்டில் அப்படி நடக்கலை. இதை பெரும்பாலும் பாருங்களேன், அந்த நியூஸில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பள்ளியில் நடந்திருக்கலாம், அல்லது வந்து அவங்களுடைய குடும்பத்தில் உறுப்பினர்கள்ட்ட நடந்திருக்கலாம், அவங்க பக்கத்து வீட்டில் நடந்திருக்கலாம், இப்படி தான் நடந்திருக்கும். இதை வந்து வெளியில் சொல்கிறதுக்கு கஷ்டம், இதை வெளியில் சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலேயே கடந்து போயிடுவாங்க. அதையும் மீறி தைரியமாக ஒரு சில இடங்களில் வந்து சொல்கிறாங்க. அதுதான் வந்து நம்ம செய்தித்தாள்களில் வருது. ஆனால் இதை பற்றி எந்த ஒரு புரிதலுமே இல்லாமல் இந்த படத்தை வந்து வெறும் உரையாடல்கள் மூலமாகவும் வெறும் வந்து நியூஸ் பேப்பரில் வந்த விஷயத்து மூலமாகவுமே இந்த படத்தை கொடுக்கணும் அப்படின்னு வந்து டைரக்டர் ட்ரை பண்ணியிருக்காரு. இது வந்து ஒரு ஒன்று இவர் டாக்குமெண்ட்ரி பேசிஸில் நிறைய இன்ஃபர்மேஷனை கொடுத்து அதுக்கான பாதிக்கப்பட்டவங்களை வந்து பேட்டி எடுத்து அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை இடைச்செருகல் பண்ணியிருந்தாலும் அந்த படம் நல்லா இருந்திருக்கும். அல்லது இந்த படத்தை வந்து நல்ல சுவாரஸ்யமான ஒரு த்ரில்லர் மூவியாக எடுத்துகிட்டு போயிருந்தாலும் இது வந்து நல்லா இருந்திருக்கும். ஆனால் இந்த படத்தில் வந்து ரொம்ப உட்காந்துக்கிட்டு இவங்க ஏதோ கதை பேசுகிற மாதிரி எப்படி நடந்தது இப்படி நடந்ததுன்னு உட்காந்து பேசுகிறாங்க, அவங்களாவே கண்டுபிடிச்சிக்கிறாங்க, போய் அவங்களாவே எல்லாமே என்ன பண்ணணுமோ அதை பண்ணுறாங்க. ஆனால் இந்த படம் வந்து உண்மைக்கு ரொம்ப பொருத்தமாகவே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி படங்கள் வந்து உண்மைக்கு ஓரளவு நெருக்கமாக இருக்கணும். இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நாம் வந்து பார்க்கணும். இது இந்த இந்த விஷயம் எதுவுமே உண்மைக்கு பக்கத்துலேயே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி பாலியல் சீண்டல் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து ஒரு மாதிரி தாடி வச்சுக்கிட்டோ இல்லை வந்து வேறு மாதிரி வித்தியாசமாலாம் இருக்கிறது இல்லை. அவங்க பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு ஆசிரியராக இருக்கார், அவங்க உறவில் இருக்கக்கூடிய ஒரு ஏதோ ஒரு சொந்தமாக இருக்காங்க, இல்லை குடும்பத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய உறுப்பினராக இருக்காங்க, இல்லை டெய்லி அவங்க பயணிக்கிற அந்த குழந்தைகள் பயணிக்கிற வண்டியில் இருக்கக்கூடிய சக பயணியாக இருக்காங்க, அல்லது வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுநராக இருக்காங்க, யாரோ ஒருத்தராக இருக்காங்களே தவிர இவங்க வந்து புது ஆட்கள் கிடையாது. ஆனால் இதை வந்து இந்த படம் சரியாகவே புரிஞ்சிக்காமல் இதை வந்து சொல்லியிருக்காங்க. பாலியல் துன்புறுத்தலை பற்றி எந்த ஒரு புரிதலும் இல்லாமல் சொன்ன ஒரு படம் மாதிரி தான் இது எனக்கு தோணுது. இது படம் ஒரு திரைக்கதை ரீதியாகவும் ஒரு சுவாரஸ்யமாக இல்லை, அதே மாதிரி அழுத்தமாக இந்த விஷயத்தை தகவலையும் வந்து அவங்க சொல்கிறதும் இல்லை. இதை மாதிரி ஏதோ ஒரு அட்வைஸ் மாதிரி போகிற போக்கில் சொல்லிட்டு போகிற மாதிரி தெரியுது. இது வாட்ஸ்அப்பு, நம்மளுடைய ஃபேஸ்புக்கு, இன்னும் வர நியூஸ் பேப்பரில் படிச்சுட்டு அப்படியே வந்து டேரக்டர் காட்சிகளை அடுக்கிற மாதிரி தெரியுது. சரி, ஓகே. இந்த படத்தில் பாராட்ட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேம்ஜி கங்கை அமரனுடைய நடிப்பு தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஏதாவது ஒரு ரெண்டு டைலாக் பேசுவார், தாடியை சொறிவார், தலையை இப்படி இப்படின்னு பண்ணுவார். நம்ம இப்படி தான் நம்ம அவரை பார்த்துருக்கோம். ஆனால் இந்த கதையை அவர் வந்து செலக்ட் பண்ணி நடித்ததுக்காக அவரை பாராட்டலாம். ஒரு ஒரு பொண்ணை வந்து இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப அதை வந்து மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கிக்கிட்டு அதை வந்து எப்படி வந்து ஓவர் கம் பண்ணி வர்றாரு, எப்படி வந்து அந்த மாறுறாரு அப்படிங்கிறது கொஞ்சம் ஓரளவு பரவாயில்லாமல் காட்டியிருக்கலாம். இந்த படம் எங்கே வந்து அந்த படம் வந்து நிற்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு ரொம்ப சாதாரணமாக இருக்கக்கூடிய அப்பா வந்து நாம் தொடக்கூட முடியாத இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆளை போய் வந்து கை வைக்கிறாரு அப்படின்ற போது தான் அந்த படம் வந்து அந்த யதார்த்தத்தை விட்டு ரொம்ப தள்ளி போயிடுது. இது வந்து ஒரு மசாலாத்தனமான படமாக போயிடுது. இல்லை மசாலாத்தனமாவது இந்த படத்தை முழுமையாக எடுத்திருக்கலாம். இந்த எதையுமே இந்த படம் சரியாக வந்து நமக்கு வந்து கடத்தலை. இசை வந்து ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்குது. அதே மாதிரி அந்த படத்தில் நடித்த திவதர்ஷினி அவங்க பொண்ணாக நடித்தவங்க நல்லா நடிச்சிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு ஒரு பக்குவமான நடிப்பு அவங்க இதில் தெரியுது. அதே மாதிரி இந்த படத்தில் வரக்கூடிய எல்லா கேரக்டருமே நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த படத்தில் கேரக்டர்லாம் நல்லா பண்ணியிருந்தும் ஒரு சரியான ஒரு தெளிவான திரைக்கதை அமைப்பு இல்லாதனாலையும் இந்த பாலியல் துன்புறுத்தல்கள், அதாவது குறிப்பாக நம்ம வந்து பெண் குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய பாலியல் துன்புறுத்தல்களை பற்றி தெளிவான புரிதலும் எந்த ஒரு ஃபீல்டு ஒர்க்கும் இல்லாதனால இந்த படம் வந்து அவ்வளோவா இந்த வல்லமை படம் வந்து நம்மளை வந்து ஈர்க்கலை. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு விமர்சனத்தில் சந்திக்கிறேன். நான் உங்கள் ராகவ்குமார், தீபிகா அதிர்வுகளுக்காக.